எந்த ஒரு ரெஸ்லிங் செய்திகளையும் மிஸ் பண்ணாமல் இருக்க ஃபஸ்ட் டைம் வந்திருக்கோங்க சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. 2024க்கான royel rumble மேட்ச் நடந்து முடிஞ்சிருச்சு. விமன் டிவிஷனில் தான் ரொம்பலாம் நீங்கள் எதிர்பார்க்க வேண்டாம். உமன்ஸ் டிவிஷனை பொறுத்த வரைக்கும் நம்ம பெய்லி அக்கா தான் பார்த்தீங்கன்னா இந்த வருடம் 2024உடைய women's royel rumble மேட்சை வின் பண்ணியிருக்கிறாங்க. பலரும் எதிர்பார்க்கப்பட்ட இந்த ராயல் ரம்பிளை பெய்லியுடைய பேர் தான் இந்த வருடம் royel rumble வின் பண்ணுவாங்க அப்படிங்கிற மாதிரி பெரிய லெவலில் அடிப்பட்டது. எப்படி மென்ஸ் ராயல் ரம்பிளில் சிஆர் பாங்குடைய பேர் அடிப்பட்டதோ அதே மாதிரி சொன்ன மாதிரியே பார்த்தீங்கன்னா பெய்லி வந்து வின் பண்ணிட்டாங்க. அது மட்டும் இல்லாமல் டேமேஜ் கண்ட்ரோல் டீமில் ஒரு டம்மி பீஸாக இருந்த ஆள் இப்போ ஆள் பயங்கரமான ஆளாக இருக்கேடா அப்படிங்கிற மாதிரி பெரிய ஆளாயிட்டாங்க. கண்டிப்பாக அவங்க யாரை தேர்ந்தெடுக்க போகிறாங்க அப்படிங்கிறது ஒரு மிகப்பெரிய எதிர்பார்ப்பாக இருக்குது. ரா சைடு பார்த்தீங்கன்னா உமன்ஸ் ஹெவி வெயிட் சாம்பியனாக இருக்கிற ரியா ரெஃப்லேவா அல்லது ஸ்மாக் டவுன் சைடு அவங்களுடைய டீம் மெம்பராக இருக்கிற யோஸ்காயான்னு சொல்லிட்டு ஒரு மிகப்பெரிய எதிர்பார்ப்பு இருக்குது. நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? பெய்லி வந்து யாரை தேர்ந்தெடுப்பாங்க? பெய்லியுடைய வெற்றி உங்களுக்கு எந்த அளவுக்கு பிடிச்சிருக்குது அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணிக்கோங்க.